சென்னை எழும்பூரில் உள்ள எத்திராஜ் கல்லூரியில் விவசாயம் விவேகம் என்ற தலைப்பில் நவீன காலத்தில் விவசாயத்தின் முக்கியத்துவம் குறித்த அறிவியல் வரைபட கண்காட்சி நடைபெற்றது. மக்கள் தமக்கு தேவையான உணவுகளை அறிவியல் முறையில் தாமே விவசாயம் செய்து தயாரித்துக் கொள்ளும் முறை குறித்து பிளான்ட் பயாலஜி அண்ட் பிளான்ட் பயோடெக்னாலஜியை சேர்ந்த 200 மாணவிகள் வரைபடங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். விண்டிரார் அறக்கட்டளையின் தலைவர் மனநல மருத்துவர் சுசித்ரா மற்றும் VIT கல்லூரியின் துணை முதல்வர் சங்கர் விஸ்வநாதன் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். இந்த அறிவியல் வரைபட கண்காட்சி கடந்த 4ஆம் தேதி முதல் வரும் 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பின்னர் மனநல மருத்துவர் சுசித்ரா ராஜ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தற்பொழுது விவசாயிகள் பெரிதளவில் குறைந்து வருவதால் இளைய தலைமுறையினர் விவசாயத்தை பெருமைக்குரிய துறையாக ஏற்று செயல்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார்.
இந்த உணவுனாலே நம்மளுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் முக்கியம். அக்ரிகல்ச்சர் முக்கியம்னாலே விவசாய நிலங்கள் முக்கியம். விவசாய நிலங்கள் மட்டும் இருந்தால் பத்தாது, ஃபார்மர்ஸ் வேணும். ஸோ இப்போ வந்து ஃபார்மர்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க. ஸோ இந்த ஃபார்மர் என்ற ஒரு துறை வந்து ஒரு பெருமைக்குரிய துறையாக வருங்கால சந்ததிகள் வந்து இதை எடுத்து நம்மளோட உணவை நம்மளே தயாரிச்சுக்கணும். நம்ம உணவை வந்து மற்ற ஸ்டேட்ஸ்க்கும் நம்ம கொடுக்குற நிலையில இருக்கணும். அதே மாதிரி இந்த உணவை வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டும் பண்ணி தமிழ்நாட்டுக்கான ஒரு பொருளாதார, அதாவது அரசாங்கத்துக்கு பொருளாதார உயர்வும் கொடுக்கணும்.